பர்வதமீதம் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய குடும்ப விளக்கு என்னும் நூலிலிருந்து நம் சமூகத்தில் குடும்பத்தின் அமைப்பு எவ்வாறு விளங்க வேண்டும் என்று எடுத்துரைக்கும் ஒரு சிறு தொகுப்பினை காணவிருக்கின்றோம். நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்னும் கருத்தை பாரதிதாசன் தமது குடும்ப விளக்கு என்னும் நூலின் வாயிலாக வெளிப்படுத்தியுள்ளார். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு என்னும் நூலால் கட்டப்பட்டுள்ளார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் பொறுப்புகளை சரியாக புரிந்து வாழும்போது இனிய இல்வாழ்க்கை அமைகிறது என்று பாரதிதாசன் தெரிவிக்கிறார். அதிகாலையில் துயில் எழுவது முதல் தனது கடமைகளை சிறப்பாக செய்யும் பெண்ணாக குடும்ப விளக்கில் தலைவி காட்டப்பட்டுள்ளாள். நேர்மையான வாணிகம் செய்து பொருள் ஈட்டுபவனாக தலைவன் படைக்கப்பட்டுள்ளான். அன்பான பெற்றோர்கள், அழகான குழந்தைகளுடன் சிறந்த குடும்பம் ஒன்றை இந்நூலின் வழியாக பாரதிதாசன் காட்டியுள்ளார். பாரதிதாசன் காட்டியுள்ளது போன்ற குடும்பங்களை கொண்ட சமுதாயம் உயர்வு அடையும் என்பது எளிதில் விளங்கும். தற்கால சமுதாயத்தில் திருமணமாகி கணவன் வீட்டுக்கு வரும் மருமகள் பல வகையான பொருட்களை கொண்டு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அவ்வாறு கொண்டு வராத மருமகள் தனது மாமியார் வீட்டில் பல இன்னல்களை அடைவதையும் காண்கிறோம். ஆனால் பாவேந்தர் பாரதிதாசன் இந்த மனப்பான்மையை மாற்றி அமைப்பது போல குடும்ப விளக்கு நூலை படைத்துள்ளார். வீட்டு பயன்பாட்டு பொருட்களை மருமகள் கொண்டு வருவதற்கு பதிலாக மாமியாரே கொண்டு வருவதைப் போல பாடியுள்ளார். தலைவியின் மாமியார் தமது மகள் வீட்டுக்கு சென்றிருந்தார். அங்கிருந்து திரும்பி வரும்போது தமது மருமகளுக்கு உதவுமே என்று பல பொருட்களை வாங்கி வருகிறார். அந்த பொருள்களின் பட்டியலை பாரதிதாசன் பாடலாக படித்துள்ளார். பாருங்கள். கொஞ்ச நாள் முன் வாங்கிக்கிட்ட கும்பகோணத்து கூசா, மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, மை வைத்த தகர பெட்டி, செஞ்சாந்தின் சீசா, சொம்பு, வெற்றிலை சீவர் பெட்டி, இஞ்சியின் மூட்டை ஒன்றே, எலுமிச்சை சிறிய கோணி, புதிய ஓர் தவளை, 4 பொம்மைகள், இரும்பு பெட்டி, மிதியடி கட்டை, பிள்ளை விளையாட மரஜாமான்கள், எதற்கும் ஒன்றுக்கிரண்டாய் இருக்கட்டும் வீட்டில் என்று குதிரினில் இருக்கும் நெல்லை குத்திட மரக்குந்தாணி, தலையணை, மெத்தைக்கட்டு, சல்லடை, புதுமுறங்கள், எலிப்பொறி, தாளம்பாய்கள், இப்பக்கம் அகப்படாத இழுப்பெண்ணெய், கொடுவாய் கத்தி, இட்டலி தட்டு, குண்டான், கலப்படம் இல்லாத நல்லெண்ணெய், கைத்தடி, செந்தாளம்பூ, திருமணம் வந்தால் வேண்டும் செம்மரத்தினில் முக்காலி, ஒரு காசுக்கொன்று வீதம் கிடைத்த பச்சரிசி மாங்காய், வரும் மாதம் பொங்கல் மாதம் ஆதலால் விளக்குமாறு பரிசாய் சம்பந்தி தந்த பாதாள சுரடு, தேங்காய், மூளைக்கு வட்டம் போட்டு முடித்த மேலுறையும் மற்றும் மேலுக்கோர் சுருக்கு பையும் விளங்கிடும் குடை, கருப்பு தோலுக்குள் காகிதத்தில் தூங்கும் மூக்கு கண்ணாடி, சேலொத்த விழியால் யாவும் கண்டனல் செப்பலுற்றாள்.
என்னும் பாடலடிகளில் ஒரு குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் பாவேந்தர் குறிப்பிட்டுள்ளார். இவை அனைத்தையும் மாமியார் தமது மருமகளுக்காக வாங்கி வந்ததாக பாடியுள்ள பாரதிதாசன் குடும்ப வாழ்க்கை முறையில் புரட்சி செய்துள்ளதை காண முடிகிறது. காலம் காலமாய் மருமகள் கொண்டு வரும் பொருட்களை மாமியாரே வாங்கி வருவதாக பாடியிருப்பது உண்மையில் புரட்சிதானே? நம் முன்னோர் வாழ்க்கையின் பயனாக அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கையும் குறிப்பிட்டுள்ளார்கள். இவை நிலைத்த உண்மைகள் ஆகும். இதில் நான்காவதாக குறிப்பிடப்பட்டுள்ள வீடு என்னும் சொல்லே வீடு பேறு என்று அழைக்கப்படுகிறது. இந்த வீடு பேறு என்னும் சொல்லை சொர்க்கம் என்னும் பொருளில் நாம் பயன்படுத்துகிறோம். சொர்க்கம் என்பதை இறந்த பிறகுதான் அடைய முடியும் என்று நம்புகிறார்கள். ஆனால் பாவேந்தர் பாரதிதாசனோ அதை வாழ்நாளிலேயே அடைய முடியும் என்னும் கருத்தை கொண்டுள்ளார். எனவே அதிர்ந்திடும் இளமை போதில் ஆவன அறங்கள் செய்து முதிர்ந்திடும் பருவந்தன்னில் மக்கட்கு முடியைச் சூட்டி எதிர்ந்திடும் துன்பம் ஏதும் இல்லாமல் மக்கள் பேரர் வதிந்திடல் கண்டு நெஞ்சு மகிழ்வதே வாழ்வின் வீடு என்று பாடியுள்ளார். இப்பாடலில் பாரதிதாசன் மனிதனின் வாழ்க்கையை மூன்று நிலைகளாக பிரித்துள்ளார். அவை இளமை வாழ்க்கை, முதுமை வாழ்க்கை, வீடு பேற்று வாழ்க்கை என்பவை ஆகும். இளமையில் ஒருவன் நல்ல வழியில் பொருள் ஈட்ட வேண்டும், அப்பொருளை அறவழிக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதே இளமை வாழ்க்கை. முதுமையில் ஒருவன் தனது குடும்ப பொறுப்புகளை எல்லாம் தமது மக்களிடம் பகிர்ந்து கொடுத்திட வேண்டும். இது முதுமை வாழ்க்கை. ஒருவன் இவ்வாறு பொறுப்புகளை கொடுத்த பிறகு தனது மக்கள் வாழ்வதை கண்டு மகிழ வேண்டும். அவ்வாறு மகிழ்வதை வீடு பேற்று வாழ்க்கை. வீடு பேறு என்றால் என்ன என்பதற்கு பாரதிதாசன் அறிவுக்கு பொருந்தும் வகையில் கொடுத்துள்ள விளக்கத்தை பார்த்தீர்களா? வீடு என்னும் சொல் விடு என்னும் பொருளை கொண்டது. விடு என்றால் இங்கே உலகப்பற்றை விடு என்று பொருள். உலகப்பற்றை விடுத்து வாழ்வதையே நாம் வீடு என்கிறோம். பேரு என்னும் சொல் பெரு என்னும் பொருளை கொண்டது. பெரு என்பது ஏதேனும் ஒன்றையோ பலவற்றையோ பெறுதலை குறிக்கும். இங்கே உலகப்பற்றை விடுதல் என்னும் பெறுதலை இது குறிக்கிறது. உலகப்பற்றை விடுதல்தான் வீடு பேறு என்பதை பாரதிதாசன் தெளிவுபடுத்தியுள்ளார். அவ்வாறு இல்லாமல் உலக வாழ்க்கை முடிந்த பிறகு, அதாவது இறப்பிற்கு பிறகு வருவது அல்ல வீடு பேறு என்னும் தெளிவையும் இப்பாடல் வழியாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகப்பற்றை துறந்தாலும் குடும்பத்தோடு சேர்ந்துதான் வாழ வேண்டும் என்று பாரதிதாசன் குறிப்பிட்டுள்ளார். வாழ்வின் இறுதி நிலையாகிய வீடு பேற்று நிலையிலும் குடும்பத்தினர் வாழும் வாழ்க்கையை கண்டுதான் மகிழ வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஞால தொடர்பினால் நல்லின்பம் காணலன்றி ஞாலத் துறவில் இன்பம் நண்ணுவதும் ஏலுமோ என்று கேள்வி கேட்டுள்ள பாரதிதாசன் உலக வாழ்க்கைக்கு இல்லறத்தையே உயர்ந்த அறமாக தெரிவித்துள்ளார். ஒருவனும் ஒருத்தியும் அன்பு கொண்டு வாழும் வாழ்க்கையை காதல் வாழ்க்கை என்கிறோம். இந்த காதல் வாழ்க்கை இளமையில் இனிப்பாய் இருப்பதை பல கவிஞர்கள் பாடியுள்ளார்கள். ஆனால் முதியோரிடம் உண்டாகும் காதல் வாழ்க்கையை பாரதிதாசன் அழகாக காட்டியுள்ளார்.
முதியவளின் உடலில் பளபளப்போ அழகோ இல்லை என்றாலும் முதியவர் அவள் மேல் கொண்டிருந்த காதல் மாறவில்லை. இதற்கு அடிப்படை அவரது உள்ளத்தில் நிறைந்து விளங்கும் உண்மை அன்பு ஆகும். புது மலர் அல்ல, காய்ந்த புற்கட்டை அவள் உடம்பு. சதிராடும் நடையாள் அல்ல, தள்ளாடி விழும் மூதாட்டி. மதியல்ல முகம் அவட்கு வறள் நிலம், குழிகள் கண்கள். எது எனக்கின்பம் நல்கும்? இருக்கின்றாள் என்பதொன்றே. முதியவளின் உடம்பு புது மலர் போல் ஒளியுடன் இல்லை, காய்ந்து போன புல்கட்டை போன்று இருக்கிறது. அவள் நடப்பது நடனத்தை போல் அழகாக இல்லை, தள்ளாடி விழுவது போல் இருக்கிறது. நிலவு போல் அவள் முகத்தில் ஒளி இல்லை, வறண்டு இருக்கிறது. கண்கள் குழிந்து காணப்படுகின்றன. இப்படிப்பட்ட முதியவளின் உடலில் எனக்கு இன்பத்தை தருவது எது? இன்றும் உயிருடன் இருக்கின்றாள் என்பது மட்டுமே எனக்கு இன்பத்தை தருவதாகும் என்று முதியவர் கூறுவது போல் பாரதிதாசன் பாடியுள்ள பாடல் உண்மை காதல் என்பது உயிர் இருக்கும் வரை தொடரும் வலிமையுடையது என்பதை உணர்த்துகிறது அல்லவா? முதியவர் தம் மனைவியிடம் கொண்டிருந்த காதலை அழகாக விளக்கிய பாரதிதாசன் முதியவள் தம் கணவரிடம் கொண்டிருந்த காதலையும் அழகாக விளக்கியுள்ளார். பாருங்கள். அறம் செய்த கையும் ஓயும், மக்களை அன்பால் தூக்கி புறம்போன காலும் ஓயும், செந்தமிழ் புலவர் சொல்லின் திறம் கேட்ட காதும் ஓயும், செயல் கண்ட கண்ணும் ஓயும், மறவரை சுமக்கும் என்றன் மனமட்டும் ஓய்தலில்லை என்று தனது மனத்தில் முதியவரை தாங்கி இருப்பதாக கூறும் அந்த மூதாட்டியின் முதுமை காதல் உயர்ந்ததல்லவா?
இத்தனை அழகாய் சிறப்பு வாய்ந்த குடும்ப வாழ்க்கை நம்மில் எத்தனை பேருக்கு கிடைத்துள்ளது? யோசிப்போம், சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.